இந்தியாவில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்பதை கொண்டாடும் வகையில் தமிழ்நாட்டில் பிஜேபி தொண்டர்கள் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை அன்று பிஜேபி ஊரக வளர்ச்சித்துறை மாநில செயலாளர் RN Sivanesan தலைமையில் மாவட்டம் மற்றும் மாநில நிர்வாகிகள் சுரேஷ், கமலேஷ் சர்மா மற்றும் பலர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். மேலும் அவ்வழியே வந்த வாகன ஓட்டிகளுக்கும் கடைக்காரர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனை அடுத்து பிஜேபியின் ஊரக வளர்ச்சித்துறை மாநில செயலாளர் RN Sivanesan நமது வணக்க தலைமுறைக்கு பேட்டி அளித்தார். அதை நாம் காண்போம். வணக்கம் தலைமுறை செய்திக்கு சென்னையிலிருந்து செய்தியாளர் முகமது சுலைமான்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.
பிரதமராக மூன்றாவது முறையாக இன்றைக்கு பதவியேற்றிருக்கின்ற உலகின் ஒப்பற்ற தலைவன் நரேந்திர மோடி அவர்களின் இந்த பதவியேற்பு விழாவை முன்னிட்டு திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலையிலே இன்றைக்கு பட்டாசுகள் வெடித்து மக்களுக்கு இனிப்பு வழங்கி இந்த விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு உலகத்துல எப்படி நாங்கள் மூணாவது முறை இந்தியா இன்றைக்கு இருக்க சூழ்நிலை மூணாவது முறை நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. இந்த முறையும் பாரதிய ஜனதா கட்சி 240 இடங்களில் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. மூன்று முறை முயன்றும் 100 இடங்களை தாண்ட முடியாத காங்கிரஸை எதிர்த்து இன்றைக்கு 240 இடங்களிலே பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. மக்களின் ஏகோபித்த ஆதரவுடன் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழகத்திலே வருங்காலங்களிலே 2026இலே மரியாதைக்குரிய தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைமையிலே தமிழகத்திலே சிறந்ததோர் ஆட்சி அமைக்க 2026இலே தமிழகத்திலே நல்லதோர் ஆட்சி தேசிய கட்சியாம் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலே ஆட்சி அமையும் என்பதை இங்கே நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். 2026க்கு பிறகு தமிழகத்திலே திராவிட இயக்கம் வேரறுக்கப்படும். தேசிய இயக்கம் இங்கே வளர்த்தெடுத்து இந்த தமிழகத்தை தேசிய நீரோட்டத்தில் கொண்டு செல்லும் என்பது எல்லளவும் ஐயப்பாடு இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட பாரதிய ஜனதா கட்சியின் அத்துணை நிர்வாகிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடன் இந்த நிகழ்ச்சியிலே இந்த விழா சிறப்பாக நடக்க உறுதுணையாக இருந்த மாநில மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சுரேஷ் என்கின்ற சூரி அவர்களுக்கும், மாநில மீனவரணி செயலாளர் மரியாதைக்குரிய கமலக்கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சர்மா அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கிற இந்து மக்கள் கட்சியின் மாநில செயலாளர் குமரவேல் அவர்களுக்கும், இன்று முன்னாள் மத்திய சென்னை மாவட்ட எஸ்சி அணி தலைவர் மரியாதைக்குரிய ராம் நாராயண் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய ரமணி அவர்களுக்கும், இன்னும் இங்கே இருக்கின்ற கமலேஷ் அவர்களுக்கும் மற்றும் வெங்கடேஷ் மாவட்ட எஸ்சி அணி செயலாளர் வெங்கடேஷ் அவர்களுக்கும், மீண்டும் இங்கே இருக்கிற நாராயணன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சேதுராமன் அவர்களுக்கும், முன்னாள் இந்த தொகுதியின் இளைஞரணி பொதுச் செயலாளர் ஜோதி கண்ணன் அவர்கள், இத்தனை பேர்களும் கலந்து கொண்டு இந்த விழா சிறப்பாக நடக்க ஒத்துழைத்த அத்துணை பேர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கி.